திருவிருந்து என்னும் திருவருட்சாதனம். அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமுமாயிருக்கின்றோம். 1 கொரிந்தியர் 10:17. திருவிருந்து என்பதன் பொருள் நன்றி செலுத்துவதற்கு அடிப்படையாக அமையும் நன்றி உணர்வாகும். நன்றி செலுத்துவதோடு இறைவனின் தியாகத்தை நினைவுகூரும் நிகழ்வாகவும் அமைகிறது. குறிப்பாக யூதர்கள் உணவு உட்கொள்ளும் போது நன்றி செலுத்துவதை காண்கின்றோம். இறைவன் மக்களுக்கு அளித்த உணவுக்காய் நன்றி கூறி அவரை புகழ்ந்து பாடுவனவாய் அது அமைந்தது. திருவிருந்து என்பது இயேசு தாம் மரிப்பதற்கு முந்தின நாள் மாலை செய்த திருச்செயலின் சிறப்பு பெயராய் அமைந்துள்ளது. மீட்புக்காக தம் இறப்பின் நித்திய பயனை இயேசு உணவில் வைத்து கையளிக்கின்றார். இயேசு இறைவனுக்கு தாமும் படைப்பு அனைத்தும் அளிக்கும் வழிபாட்டை எல்லா காலத்திற்கென்றும் நிறைவு செய்து நிலைநாட்டினார். இது கிறிஸ்துவின் மீட்பு பணியை நினைவுகூரும் மிகச் சிறப்பான நிகழ்வு. திருவிருந்தில் இடம்பெறும் அப்பம், ரசம் முதலியவை இறைவனின் கொடை. அது வாழ்வுக்கு ஆதாரம் என்பதை நன்றியறிந்த மனிதன் அவற்றிற்காக இறைவனுக்கு நன்றி சொல்லுகின்றான். கூடி உணவருந்துதல் பந்தியில் பங்கு பெறுவோருக்கு இடையிலும் அவர்களுக்கும் இறைவனுக்கும் இடையிலும் புனிதமான உறவை நிலைநாட்டுகின்றன. ஆண்டவர் நமக்களித்திருக்கும் அப்பம், நீர், ரசம், பழங்கள், உணவுப் பொருட்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கின்றோமா? நாம் திருவிருந்து என்ற திருப்பந்தியில் இணையும் போது நம்முடைய உறவு அயலகத்தாரோடும் ஆண்டவரோடும் எப்படி இருக்கின்றது? தன்னுடைய சரீரத்தையும் உதிரத்தையும் கொடுத்து நம்மை மீட்ட ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக வாழ்ந்து உறவுகளை பலப்படுத்துவோம். செபம். அன்பின் இறைவா, திருப்பந்தியின் உண்மையை உணர்ந்து செயல்பட தகுதிப்படுத்தும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். திருவிருந்து.